நல்ல படம் வந்தா பண்ணுவேன் படமே பண்ண மாட்டேன்னு சொல்லல எனக்கு பிடிச்ச படம்தான் வரும் நீங்களே சொல்லுங்க அந்த படத்துல நான் பண்ணது ஓகேவா இல்லையா நீங்களே சொல்லுங்க அது நீங்களா சொன்னாதான் அம்மாவோ இல்லையோ கேரக்டர் நல்லா இருக்கா இது நம்மளா சொல்லிக்கிற விஷயம்தான் அதனால தான் நான் வந்து ப்ரெஸ்ஸாருங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன் அம்மான்ற விஷயம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க அது கேரக்டரா பாருங்க தேங்க் யூ ஃபஸ்ட் எல்லாருக்கும் பியூர்ஃபுல்லான கிறிஸ்துமஸ்ஸா இருக்க விஷயோ அர் வெரி மெரி கிறிஸ்மஸ் மேடம் ஈகோ கம்பெனி ரெண்டு நாளுக்கு அப்புறம் சரி வெளிநாட்டு கம்பெனி வந்து இருக்குங்களா இப்ப வந்து இவங்க வந்து தமிழ்நாட்டுல என்ன சேஞ்ச் போன நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல சேஞ்சஸ் குழந்தைங்களுக்கு இது வந்து ஒரு பண்ணான ஒரு ஆக்டிவிட்டியா இருக்கும் கான்சென்ட்ரேஷன்ஸ் வந்து பெட்டர் ஆகும் இது பண்ணும்போது நம்ம வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம் நிறைய மொபைல் ஃபோனில் இருக்காங்க நிறைய ஐபேட்ஸ் இருக்காங்கன்னு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு ஒன் டே டூ டேஸ் அவங்க கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பெட்டர் ஆகும் ஒரு நல்ல ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்க வந்து கற்றுப்பாங்க ஸோ ஐ திங்க் திஸ் இஸ் வெரி குட் விஷயம் நீங்கள் குழந்தைங்க எல்லாமே மொபைல் ஃபோனில் முழுக்கிட்டாங்க ஆமாம் இந்த

அது பண்ண முடிஞ்சாங்கன்னா அதோட பெரிய அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது இல்லையா தெரியுமா நம்ம பண்ணிடலாம் அது குழந்தைங்க பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய அச்சீவ்மென்ட் பண்ண மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் தீஸ் இஸ் ஜஸ்ட் பிகினிங் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் கத்து குடுக்கற ஒரு விஷயம் தான் இது வந்து நான் உங்களோட எவ்வளவு தூரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என் வீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு செல்ஃப் ஒன்லி மெகோ ஸ்டாக் பண்ணி குடுத்துருக்கேன் இதுல நிறைய விஹான் பண்ணது அவராவது பண்ணது இருக்கும் அவரா பண்ணதுன்னா இந்த புக்ஸ் இல்லையா அந்த புக்ல இருந்து விட்டுட்டு அவராக ஒரு கிரியே விஷயம் கிரியேட் பண்ணுவாரு மான்ஸ்டர்ல இருந்து ஒரு ஒரு கிரீச்சர்ல இருந்து அவர கிரியேட் பண்ணுவாரு அந்த மாதிரி விஷயங்களும் ஒரு ஷெல்ஃப்ல வச்சிருக்கேன் இன்னொரு பிளாக்ஸே வச்சிருக்கேன் எல்லா கேரக்டர்ஸ் இருக்கும் ஏதாவது ஒரு கேரக்டர் மிஸ் ஆச்சுன்னா கூட ஸ்பைடர் மேன் இந்த இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் குட்டி குட்டியா இருக்கும் அந்த லெகோல

எப்பவுமே வந்து ரொம்ப நிறைய படங்கள் பண்ணனும் கமிட் பண்ணி கமிட்மெண்ட் எண்ட்க்கே இருக்கணும் நிறைய படங்கள் இன்னும் நோ கையில இருக்கணும்னு நினைச்சுக்கக் கிடையாது நல்ல படங்கள் வந்தால் கண்டிப்பா பண்ணுவேன் மேடம் நல்ல படங்கள் வந்தா பண்ணுவேன் படம் பண்ண மாட்டேன்னு சொல்லல எனக்கு பிடிச்ச படம் தான் பெரிய நீங்களே சொல்லுங்க அந்த படத்துல நான் பண்ணது ஓகேவா இல்லையா நீங்களே சொல்லுங்க அது நீங்களாக சொன்னால் தான் அம்மாவோ இல்லையோ கேரக்டர் நல்லா இருக்கா இது நம்மளா சொல்லிக்கிற ஒரு விஷயம் தான் அதனால தான் நான் வந்து பிரசார் கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன் அம்மான்ற விஷயம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க அது கேரக்டராக பாருங்கள் தேங்க்யூ மேடம் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இப்போல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா வந்து டாக் போயிடுது வாய்ப்பு கிடைக்கிறதுனால தான் நிறைய வந்து ப்ரோக்ராம்லாம் வந்து இந்த பொட்டிஸ் இந்த நிறைய வேறு வேறு கடைகள் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது நீங்கள் எப்படி பார்க்குறது ஒரு ஆர்டிஸ்ட்டாக வாய்ப்பு கிடைக்காதனால வந்து எப்படி பண்ண முடியும் அது வந்து இல்ல மேடம் என்ன வாய்ப்பு கிடைக்காதனால தான் அந்த பொட்டிக்ஸ் எல்லாம் வச்சு அவங்க வந்து தனியா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பண்றாங்க எனக்கு புரியவே இல்லைங்க ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா ஒரு பிசினஸ் பண்ணாங்கன்னா அது என்கரேஜ் தான் பண்ணணும் ஆனா பாதிப்பட்ட பாதி பிரஸ்ஸோ இல்ல மக்களோ வந்து அது நெகட்டிவா பார்த்து அது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து அது எப்படிலாம் அவங்கள வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம் அதுல இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளவு அழுக்க இருக்கு மனசுங்க மக்களோட மனசுல நினைக்கும் போது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இப்படி இல்லாம ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மனசோட மத்தவங்க நல்லா வாழணும்னு நினைக்கிற மனசோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நீங்க தான் நினைக்கிறீங்க இந்த மாலுக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன் எத்தனை மிடில் கிளாஸும் எத்தனை நார்மல் பீப்பிள் மிடில் கிளாஸ் நான் சொல்ல மாட்டேன் எப்போ நார்மலான மக்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போயிருக்காங்க நான் சொல்கிறேன் ஒரு ஒரு நீங்க சொல்றீங்க எல்லாரும் உட்காந்துட்டு இப்படி தான் இருக்கு உலகம் இப்படி தான் இருக்கு வாழ்க்கை இப்படி தான் மனசங்களுக்கு இருக்கிறாங்க தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அது வந்து கொஞ்சம் வெளியே வாங்க மேடம் அப்போ குழந்தைகள் வந்து விளையாடுறது கொஞ்சம் குறைவாயிடுச்சு தமிழ்நாட்டில் மட்டும் ரொம்ப பசங்க ஒரே ஸ்டேஜில் உட்காந்து விளையாடுறாங்க மொபைல் ஃபோன் பாக்குறது வேற அதுக்கு அம்மா அப்பா குடுக்குற விஷயத்த வந்து வேற நிமிஷமும் ட்ராவல் பண்றாங்க அந்த பொம்மை எல்லாம் சொல்லிடுறாங்க ஆனா வந்து வெளியே போய் விளையாடுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு நீங்க வெதர் அப்படி ஆயிடுச்சுங்க நம்ம அது ஒண்ணுமே பண்ண முடியல நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் வெளில நடக்க முடியுமா சம்மர்ல எல்லாம் நடக்க முடியுமா அவ்வளவு வெயில இருக்கு குழந்தைங்க எல்லாம் போனா மயக்க போட்டு விழுந்துருவாங்க குழந்தைங்களை வெளியே விட்டு அதிகமா விளையாட வைக்கிறது வீட்டுக்குள்ளேயே நிறைய ஓடி பிடிச்சி விளையாடுற நிறைய விஷயங்கள் இருக்கு நாங்களாம் வீட்டில் வந்து ஈவினிங் நைட் ஆனா என் குழந்தைங்களோட குட்டியின் மேல சூடி பிடிச்சு விளாண்டு அதுக்கு அப்புறம் போய் தூங்குவோம் அது வந்து